சீனாவினுடைய எக்கனாமி இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தாங்க 2024 பல உலக நாட்டினுடைய தலைவிதி அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா சீனாவினுடைய எக்கனாமி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக டிம் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய நாட்டினுடைய ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் அவங்க சீனாவில் கம்பெனி வச்சுருப்பாங்க, இல்லாட்டி கம்பெனி தொடங்கணும்னு சொல்லி நினச்சிருப்பாங்க. நிறைய நாடு சீனாலேருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இப்படின்னு சொல்லி ஒரு செயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செயினில் சில கண்ணிகள் விடுபட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது அந்த டெக்னாலஜியின் அடிப்படையில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ எந்த நாட்டை நம்பி இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யலாம் அப்படிங்கிற பெரும் கேள்விகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா ஒரு கட்டத்தில் ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் அப்படிங்கிறது சீனாட்ட ரொம்ப கூடுதலாக இருக்குது. ஆனால் சிப்செட்டை பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் வேர்ல்டு என்ன சொல்லிட்டாங்க, சீனாவுக்கு நம்மளுடைய அட்வான்ஸ்டு சிப்செட் எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு சிப் வார் அப்படிங்கிறதே நடந்துட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இந்த சிப் வாரை ஓவர் கம் பண்ணுறதுக்கு சீனாவும் ரொம்ப பெரிய அளவில் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் R&D ஒர்க்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல சீனாவினுடைய எக்கனாமியும் டவுன் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த டெக்னாலஜி அந்த ஒரு யுத்தமும் அவங்களுடைய எக்கனாமி அப்படிங்கிறத ரீபில்டு கொண்டு வர்றது அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை பொறுத்து சீனாவினுடைய எக்கனாமி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் இம்பேக்டை ஏற்படுத்தும். இதே மாதிரி பல செய்திகள் இருக்கு. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். India வும் தாய்லாந்தும், இந்தியர்களுடைய நிறைய பேருடைய கனவு தாய்லாந்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான். தாய்லாந்தில் போய் ஒரு தாய் மசாஜை போடணுமாப்பா அப்படிங்கிறது என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல அப்படிங்கிறதும், தாய்லாந்தை சுற்றி பார்க்க போகிறவங்க அப்படின்னு சொல்லி பல நபர்கள் பல விதமான குறிக்கோளுடன் தாய்லாந்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு பிளான் அப்படிங்கிறது இருக்கும். எப்படி கோவாக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய இளைஞர்கள் நினைப்பாங்களோ அதே மாதிரி தாய்லாந்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. நீங்க நினச்சிருக்கதானே விக்கி அப்படின்னு தானே கேட்குறீங்க? ஆப்வியஸ்லி நினச்சிருக்கேன். பட் எந்த வெளிநாட்டுக்கும் இதுவரையிலும் போனதில்லை அப்படிங்கிறதும், அதாவது India விட்டு வேறு எங்கேயுமே போனது கிடையாது அப்படிங்கிறதும் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஸோ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, India வும் தாய்லாந்தும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். நம்முடைய ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் இருக்குல்ல, நம்முடைய ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்டை அங்கேயும் அவங்களுடைய தாய் ட்ரெடிஷ்னல் ட்ரீட்மெண்ட் இருக்கும்ல அதை இங்கேயும் செய்யலாம். இல்லை இரண்டு நாடுகளும் இதில் கொலாபரேட் பண்ணி வேறு ஏதாவது கண்டுபிடிப்புகள் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது, இல்லை அங்கேருந்து வரக்கூடிய நோயாளிகளுக்கு என்னென்ன மாதிரியான உதவிகள் செஞ்சு கொடுக்க முடியும், எவ்வளோ கம்மியான ப்ரைஸில் இதை செஞ்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டீல் அப்படிங்கிறத நடத்துறதுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். ஸோ தாய் மசாஜை விட்டுருங்க, இனி தாய் ட்ரெடிஷ்னல் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறதும் அந்த பக்கமாக India வினுடைய ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறதும் இரண்டு நாடுகளிடமும் சும்மா பிச்சுக்கிட்டு இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல செய்தி. உண்மையை சொல்லுங்க, நல்ல செய்தி தானே. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவுக்கு எதிராக நேட்டோவினுடைய எக்ஸ்பான்ஷன். நேட்டோ எக்ஸ்பேண்ட் ஆகிறது தான்ப்பா இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு மெயின் காரணம் அப்படிங்கிறத பல முறை நம்ம சொல்லிட்டோம். இன்றைக்கும் Tamil Pokkishamத்தில் டெடிக்கேட்டடாக ரஷ்யா வர்சஸ் நேட்டோ அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் நம்ம பேசியிருந்தோம். ஏன்னா இது முக்கியமான ஒரு அப்டேட், ஒரு பெரும் ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நேட்டோவுக்குள் ஸ்வீடன் வந்து இணைகிறாங்க அப்படிங்கிறது தான். 32வது நாடாக ஸ்வீடன் நேட்டோவுக்குள் இணைகிறார்கள். ஸோ ஸ்வீடன் நேட்டோக்குள்ள இணைஞ்சிட்டாங்கன்னா அடுத்ததான் ரொம்ப பெரிய அளவில் ப்ரெஷர் ரஷ்யாவுக்கு பில்ட் ஆகும். ஏன்னா அவங்க டிரான்ஸ்னிஸ்டீரியா, கலினின்கிரேட் அப்படிங்கிற பகுதி எல்லாமே அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
நாட்டோவினுடைய நாடுகள் அவங்களுடைய இராணுவத்தை ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு அனுப்புவார்களா அப்படிங்கிற கேள்விக்கு பிரான்சினுடைய பிரசிடென்ட் மேக்ரோன் அவர்கள் எஸ், அதை வந்து தள்ளிவிட முடியாது, ஒருவேளை நாங்கள் அனுப்புனாலும் அனுப்பலாம் அப்படின்னு சொன்னது எல்லாமே இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் வைரலாக ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த ஹாட் டாபிக் தான் இன்னைக்கு உலக அளவில் ட்ரெண்டிங் டாப்பிக்கில் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸ்வீடன் நாட்டோக்குள்ள இணைய போகிறாங்க. அதுக்கு ரொம்ப பெரிய அளவில் தடுப்பு போட்டுட்டு இருந்த ஹங்கேரியினுடைய பாராளுமன்றத்தில் ஸ்வீடன் நாட்டோக்குள் இணைவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய 199 உறுப்பினர்களில் 188 உறுப்பினர்கள் ஓகே சொல்லிட்டாங்க, டிக் மார்க் அடிச்சிட்டாங்க, இணைகிறது ஸ்வீடன். அடுத்த என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த ஒருவேளை மார்ச்சில் ஃபயர் அப்டேட் போட வேண்டியிருக்கும் போதே போட்டுருவோம். ஃபயர் அப்டேட்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு மறந்து போயிருக்கலாம். அது Tamil Pokkisham கையில் எடுக்கும்போது தெரியும். அடுத்ததாக ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் நிறைய நேபாளியை சார்ந்தவங்களும் அங்கே நிறைய பேர் போயிருக்காங்க. ரஷ்யாவுக்கு ஆதரவாக போராட போயிருக்காங்க, உக்ரைனுக்கு ஆதரவாக போராட போனவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியர்களும் நிறைய பேர் ரஷ்ய ராணுவ வீரர்களாக மாறி இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அது என்னன்னா வித்தவுட் நோயிங் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக நம்ம யுத்தம் செய்ய போகிறோம், எப்படி யுத்தம் இருக்க போகுது, அந்த அக்ரிமெண்ட்டில் என்னெல்லாம் போட்டிருக்காங்க, இது எதுவுமே தெரியாமல் கொஞ்சம் காசு இருக்குப்பா, காசு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. பட் எத்தனை இந்தியர்கள் போயிருக்காங்க அப்படிங்கிறது India வினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அவங்களுடைய டீம் அப்படிங்கிறது இன்னும் சொல்லலை, சொல்லும்போது நம்ம பார்க்கலாம். நார்த் கொரியா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது என்ன? மிசைல்ஸ் தான். ஷிங் ஷிங் ஷிங்னு பறக்கிறது தான். திடீர்னு பார்த்தா கடலை தூக்கி போடுவாங்க, திடீர்னு பார்த்தா வானத்தில் எறிவாங்க, திடீர்னு பார்த்தா அண்டர் வாட்டர் ட்ரோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே செய்யக்கூடிய நார்த் கொரியா திடீர்னு பார்த்தா ஒரு ஸ்பை சேட்டலைட்டை நாங்கள் விண்ணில் செலுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த ஸ்பை சேட்டலைட் இப்போது ஒர்க்கிங்கில் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே பெரும் கேள்வியாக ஓடிட்டு இருக்கும்போது, எஸ், ஸ்பை சேட்டலைட் ஒர்க்கிங் இல்லைப்பா அப்படிங்கிறத வடகொரியாவினுடைய உச்ச நண்பனாக இருந்து ஒரு காலகட்டத்தில் அதை விட பெரிய எதிரி யாருமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய தென்கொரியா சொல்லியிருக்காங்க. அப்போ தென்கொரியாவினுடைய கணிப்பின்படி அந்த ஸ்பை சேட்டலைட்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்கு வடகொரியா என்ன பதில் வச்சுருக்காங்களோ என்னவோ. IRGCனுடைய டெப்யூட்டி கமாண்டர் மற்றும் ஹூத்தினுடைய மெம்பர் அப்படிங்கிறவங்களுக்கு வாழ்நாள் பொருளாதார தடையை விதித்திருக்கிறார்கள் US மற்றும் UK. அப்போ இந்த இரண்டு நாடுகளும் யாரை வேணாலும் பொருளாதார தடை போடலாம், எதுக்கு எடுத்தாலும் பொருளாதார தடை போடலாம் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் மல்டிபோலார் வேர்ல்டு அப்படிங்கிறது இந்த உலகத்தில் உருவாகும், அன்னைக்கு தெரியும்பா அப்படின்னு சொல்லி நாமளும் மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிடுவோம். அடுத்ததாக போலந்தினுடைய ஃபார்மர்ஸ் என்ன செஞ்சிட்டாங்கன்னா போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அகெயின் ஒரு பெரிய போராட்டமாக நடந்துட்டு இருக்கு. பிரான்ஸ்லேயும் அந்த விவசாயிகளுடைய போராட்டம் அப்படிங்கிறது பல கிலோமீட்டர் அளவுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வார்சாவுக்கு வந்துருச்சு போலந்தினுடைய அந்த விவசாயிகளுடைய போராட்டம் அப்படிங்கிறது உக்ரைனுக்கு எதிராகவும், போலந்தினுடைய அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய தில்லுமுள்ளுத்தனத்தையும் வெளியில கொண்டு வர்றதுக்கு அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் பெரிய அளவில் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அடுத்ததா ஸ்பேஸ் தான். விண்வெளியில் ரஷ்யா அவங்களுடைய அணு ஆயுதத்தை நிலைநிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னாங்க. இல்லை அணு ஆயுதம் இல்லை, அணுசக்தியால் இயங்கக்கூடிய ஏதாவது சேட்டலைட்டை விண்ணில் நிலைநிறுத்துவார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியானது. பட் இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஸ், அவுட்டர் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா ஒரு பெரிய எச்சரிக்கை தான், நமக்கு ஒரு எதிரியாக இருந்தாலும் அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டாம், ஏன்னா அவங்களுக்கு ஈக்குவலான டெக்னாலஜி நம்ம டீம் இருக்குது, நாம் என்ன செஞ்சிடலாம், அவங்களுக்கு பதிலடி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததா சீஸ்ஃபயர் தான். காசாவா இருக்கட்டும் உக்ரைனா இருக்கட்டும், இங்கே சீஸ்ஃபயர் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. We need the ceasefire based on the reality, not based on the fantasy அப்படின்னு சொல்றது இன்னைக்கு பலருடைய கருத்து. ஏதோ ஒரு கற்பனைக்காக ஒரு சீஸ்ஃபயர் அது எங்களுக்கு தேவையே இல்லை. எங்களுக்கு ரியாலிட்டியாக இந்த சீஸ்ஃபயர் நடந்தால் இவ்வளோ நல்லது நடக்கும், இவ்வளோ கெட்டது நடக்கும், இவ்வளோ உயிர்கள் காப்பாற்றப்படும், இத்தனை மாதிரியான மனிதர்கள் அங்கிருந்து இந்த நாட்டுக்கு கொண்டு வரப்படுவார்கள், இந்த மாதிரியான ரியாலிட்டி பேஸ்டான ஒரு சீஸ்ஃபயர் தான் வேணுமே தவிர சும்மா கற்பனைக்காக, அரசியலுக்காக, வாக்குறுதிகளுக்காக, வாக்குகளுக்காக ஃபேண்டசியான அந்த மாதிரியான ஒரு சீஸ்ஃபயர் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிற நிறைய கருத்துக்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உழைக்கக்கூடிய ஒரு நாடு தான். ஆனால் என்ன செய்கிறாங்க, கல்யாணம் கட்ட மாட்டேங்காங்களாம். கல்யாணம் பண்ணாமலே உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். வெகு சிலரே கல்யாணம் செஞ்சுக்கிறாங்க. அப்படி கல்யாணம் செஞ்சாலும் குழந்தையை பெற்றுக்கிறதே கிடையாதா. இந்த வருடம் குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் அப்படிங்கிறது ரொம்ப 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 அடிமட்டத்துக்கு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா ஜப்பானியர்கள் அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஜப்பான் நாட்டுக்குள்ளே குடி வந்த நிறைய பேர் நாங்கள் தான் இப்போதைக்கு ஜப்பானியர்கள் அப்படின்னு சொல்றதுக்கான நிலைமை வந்தாலும் வரலாம். அலிபாபாவை பொறுத்த வரைக்கும் 2.5 பில்லியன் அளவுக்கான ஏஐனுடைய ஒரு பெரும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அதே மாதிரி ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத கவர்ந்திருக்கிறது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இதே அலிபாபாவினுடைய நிறுவனராக இருந்த ஜாக்மா எங்கப்பா அப்படிங்கிற கேள்வி கேட்டால் இந்நேரம் நான் சீனாவில் இருந்தேன்னா உடனே வந்து என்னை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நல்ல வேளை India வில் இருக்கேன். G7 நாடுகளை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவை எப்படியாவது இந்த யுத்தத்திலிருந்து பின்வாங்க சொல்லுங்க, ரஷ்யாவை அமைதி பேச்சுவார்த்தையில் எதுக்கு அப்படின்னா பேசாமல் நீங்கள் இஸ்ரேலை சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் இருக்குது. இஸ்ரேலுன்னு சொன்ன பிறகு தான் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் இன்னைக்கு பல நாடுகளுடைய விவாதம் அப்படிங்கிறது நடந்துச்சு. உண்மையிலேயே இஸ்ரேல் இனப்படுகொலை தான் செஞ்சிருக்காங்களா? அப்படி செஞ்சிருந்தாங்கன்னா நீங்கள் அதற்கு என்ன மாதிரியான எதிர்ப்புகளை தெரிவிக்கிறீர்கள், உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு நிறைய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக ஆமாம் அவங்க இனப்படுகொலை தான் செஞ்சிருக்காங்க, அது உங்கள் கண்ணுக்கு தெரியலையே அப்படிங்கிற அந்த வாக்குவாதத்தை ஈடுபட்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் அவங்களுடைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட்ஸுக்கெல்லாம் எப்படி இஸ்ரேல் எதிர் பாயிண்ட்ஸ் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. India வினுடைய air chief marshal VR Chaudhari அவர்கள் இன்னைக்கு பங்களாதேஷினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ் அவங்களுக்கு நிறைய பேர் இறந்து போனவங்களுக்குலாம் ட்ரிபியூட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததா ஏதோ நேட்டோ படைகள் எங்களுக்கு எதிராக களம் புகிறது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பார்த்தனே, இது தேவையில்லாத ஆணி, பார்த்துக்கோ வெஸ்ட் மேற்குலக நாடுகளே, இது மட்டும் நடந்துச்சுன்னா உங்களுடைய தூக்கம் கலைந்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலை வெளியில விட்டுருக்காரு கிரெம்ளின், அதாவது வெள்ளை மாளிகை, ரஷ்யாவினுடைய வெள்ளை மாளிகைன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த காசாவினுடைய சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது ஒரு வேளை நடக்காமலே போய்விடலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவலும், காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லோரும் பசி பட்டினியில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யாவினுடைய இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே நிறைய உக்ரைனுடைய இராணுவ வீரர்களை ஆப்திகா பகுதியிலேருந்து பிடிச்சிருக்காங்க. ஆனால் ஆப்திகா பகுதியில் பிடித்தெடுக்கப்பட்ட இராணுவ வீரர்கள், உக்ரைனுடைய இராணுவ வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள் என்கிற தகவலை இன்னைக்கு உக்ரைனுடைய இராணுவம் வெளியில் விட்டுருக்காங்க. உண்மையா பொய்யா அப்படிங்கிறது இனிமேல் ரஷ்யா சொன்னாதான் வெளி உலகத்துக்கு தெரிய வரும். ஸோ இதுதான் இப்போதைக்கு ரொம்ப ஹாட் News. நாளைக்கு இதை 28ஆம் தேதி பார்த்துருப்பீங்க. 29ஆம் தேதி ஒரு வேளை வீடியோ வராது. ஏன்னா நம்ம சர்ப்ரைஸ்ன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த 29ஆம் தேதி போய் சர்ப்ரைஸுக்கான எல்லா விஷயங்களையும் தயார் பண்ணணும். அடுத்ததாக 1ஆம் தேதியிலிருந்து அஸ் யூஷுவலான வீடியோக்கள் வந்துவிடும். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.